மும்பையில் 10 நாட்களாக நடந்த கணபதி விழாவில் மும்பையின் ராஜாவாக கருதப்படும் லால்பாக் ராஜா கணபதி மண்டலில் பக்தர்கள் 10 நாட்களில் நன்கொடையாக 5.65 கோடி ரூபாய் அளவுக்கு உண்டியலில் காணிக்கையாக செலுத்தியிருக்கின்றனர். இதுபோக பக்தர்கள் தங்கம் மற்றும் வெள்ளி ஆபரணங்களை லால்பாக் ராஜாவுக்கு காணிக்கையாக செலுத்தினர். அவ்வாறு செலுத்தப்பட்ட தங்கம் மற்றும் வெள்ளி நாணயங்கள், ஆபரணங்கள் நேற்று லால்பாக் ராஜா மண்டலில் ஏலம் விடப்பட்டது. மொத்தம் 2.3 கோடி ரூபாய்க்கு ஏலம் போனது. இதில் ஒரு கோல்டு பிஸ்கட், 1 கிலோ மதிப்புடைய கோல்டு பிஸ்கட் 75 லட்ச ரூபாய்க்கு ஏலம் எடுக்கப்பட்டது. இதுபோக ஒரு தங்க செயின் நெக்லஸ் வந்து 74 லட்சத்துக்கு எடுத்தாங்க. இப்படி மக்கள் வந்து ஒரு 10,000 ரூபா மதிப்புள்ள ஒரு மோதக், வெள்ளி மோதக்கெல்லாம் வந்து 30,000 40,000த்துக்கு எடுத்தாங்க. பக்தர்கள் அதிக அளவில் தங்க வெள்ளி மோதக்கு செஞ்சு கணேசனுக்கு வந்து காணிக்கையாக செலுத்தியிருந்தாங்க. கணேஷ் மண்டலில், கணபதி லால்பாக் மண்டலில் வந்து இந்த மாதிரி தங்கம் வெள்ளி ஆபரணங்களை போடுறதுக்காகவே தனியாக ஒரு உண்டியல், மெட்டல் உண்டியல் மாதிரி ஒன்று வச்சுருந்தாங்க. அதில் இருந்து போட்ட உண்டியலில் உள்ள ஆபரணங்களை தான் வந்து ஏலம் விட்டாங்க. இதுபோக தொழிலதிபர் முகேஷ் அம்பானியோட பையன் வந்து ஆனந்த் அம்பானி இருக்கார்ல, அவர் வந்து கொஞ்சம் ஒரு கிரீடம், அந்த கிரீடத்தை வந்து லால்பாக் ராஜாவுக்கு அது ஒரு காணிக்கையாக கொடுத்தாரு. அந்த கிரீடம் வந்து மொத்தம் 20 கோடி ரூபா மதிப்புடையது, 20 கிலோ மதிப்புள்ளது. அது வந்து மொத்தம் 16 கோடி வேல்யூ உள்ளது. அதை வந்து அவங்க வந்து ஏலம் விடலை. அதை வந்து பெர்மனெண்ட்டாக லால்பாக் ராஜாவுக்கு ஒவ்வொரு ஆண்டும் கொடுக்கறதுக்காக வைக்கிறதுக்காக வச்சுக்கிட்டாங்க.
ही सोन्याची बरं पडेल. ही सोन्याची अंगठी आहे. या अंगठीचं वजन आहे 4 ग्राम 970 मिलीग्राम. या अंगठीचं वजन आहे 4 ग्राम 970 मिलीग्राम. मंडळाच्या वतीने 30,000 रुपये. मंडळाच्या वतीने 30,000 रुपये. एकदम सुबक आणि रेखीव आहे. 33,000 रुपये चिरा, 35,000 रुपये चिरा, 35,000 रुपये चिरा, 35,000 रुपये चिरा. बोला उमेश, 35,000 रुपये चिरा, 40,000 रुपये.